அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் உள்ள ஜாதகரின் மனைவி மிகுந்த பாக்கியசாலியாக இருப்பார். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் திருமண வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். ஜாதகரின் அந்தஸ்து சிறப்படையும். மனைவியின் மூலமாக இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடும். மகிழ்ச்சியான இல்லற வாழ்வு அமையும். கணவன் மனைவி இருவரும் அடிக்கடி புனித யாத்திரைகள் செல்லுவார்கள். தெய்வ பக்தி உள்ள கணவன் அல்லது மனைவி இந்த ஜாதகருக்கு அமைவார். இந்த ஜாதகருக்கு கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். திருமணம் சற்று காலதாமதமாக நடக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து.